வணக்கம். ஆன்மீகத்தில் வந்து ஆன்மீக பக்தர்களுக்கு, நம்மளோட யூடியூப் சேனல் பார்க்கும் பக்தர்களுக்கும், இன்னும் பிறகு ஆன்மீக பணியில் ஈடுபட்டு வராங்களோ அனைவருக்கும் நம்மளோட வணக்கம். வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, Senthur Murugan Mission Trust அறக்கட்டளை சார்பாக இந்த பங்குனி மாதம் வந்து வருஷம் வருஷம் பங்குனியில் பங்குனி உத்தரத்துக்கு இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பான முறையில் பழனியில் பாதி என்ன செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு நாமளும் இங்கே செய்து நடந்துகிட்ருக்குறோம், நடத்தி கொடுத்துட்ருக்குறோம். வருஷம் வருஷம் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு 500 பேர்த்துக்கு புடவை, ஒரு 500 பேர்த்துக்கு சாதுகளுக்கு சன்னாசிகளுக்கு சாய வேட்டி கொடுத்துட்ருக்குறோம். அதை போல் வந்து இந்த வருஷம் என்ன பண்ணுறோம்னாக்கா, தைப்பூசமும் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணலான்னு சொல்லி பக்தர்கள் எல்லாம் முயற்சி பண்ணி இந்த வருஷம் தைப்பூசத்துலேருந்து ரொம்ப சிறப்பாக பண்ணலான்ட்டு வருஷம் வருஷம் சிம்பிளாக பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வருஷம் நல்லா விரிவான முறையில் சிறப்பான முறையில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லா பக்தர்கள் வந்திருக்காங்க. அது மூலமாக நாம் என்ன பண்ணணும்னா, அனைத்து பக்தர்களுக்கும் நான் ஊடு ஊடாக தேடி யாரையும் வந்து நான் கூப்பிட முடியாது. பல ஊர்லேருந்து வரீங்க, பல நாட்டிலேருந்து வரீங்க, பல பஞ்சாயத்துலேருந்து வரீங்க. எல்லாரையும் நான் வந்து ஒவ்வொருத்தரையும் ஊடு தேடி கூப்பிட முடியாது. அதனால் நான் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை அனைவரையும் தைப்பூசத்துக்கு வருகை வந்து வருமாக உங்களை அன்போடு அழைக்கிறேன். அனைவரும் தைப்பூசத்தில் வந்து கலந்து தைப்பூச திருவிழாவை மிக சிறப்பான முறையில் சிறப்பித்து கொடுக்க உங்களை அன்போடு நான் கேட்கிறேன்.